விருத்தாச்சலத்தில் துருப்பிடித்த சைக்கிள்களுக்கு புத்தம் புதியதாக நீல நிற பெயிண்ட் அடித்து வழங்கப்பட்டதால் மாற்றுத்திறனாளிகள் அதிர்ச்சி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் தனியார் மண்டபத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் சமூக வலுவூட்டல் முகாம் என்ற பெயரில் A D I P திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கினார். அறுநூற்று நாற்பத்து ஒன்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுபத்து ஏழு லட்சத்து அறுபத்து இரண்டாயிரம் மதிப்பில் உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அலிம்கோ என்ற இந்திய அரசு நிறுவனத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான மூன்று சக்கர வாகனம், இரண்டு சக்கர வாகனங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று சக்கர சைக்கிள்கள் பெரும்பாலும் துருப்பிடித்து காணப்பட்டது. அதனை மறைப்பதற்காக அவசரத்தில் நீல நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டதால் மாற்றுத்திறனாளிகளின் கைகளில் பெயிண்ட் ஒட்டிக் கொண்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று சைக்கிள்கள் பெரும்பாலும் தரமற்ற முறையில் இருப்பதாகவும் துருப்பிடித்த பழைய பொருட்களை வைத்து மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் மூன்று சக்கர சைக்கிள்களை உருவாக்கப்பட்டு இருக்கலாம் எனவும் அதனை மறைப்பதற்காக நீல நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டு உள்ளதாகவும் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கலாம் என்றும் மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மாவட்ட நிர்வாகம் முறையான ஏற்பாடுகள் செய்யாத காரணத்தினால் மாற்றுத்திறனாளிகள் கூட்ட நெரிசலில் சிக்கி கடும் சிரமத்துக்கு உள்ளாகினர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சைக்கிள் வழங்குவது போல் அமைச்சர் கணேசன் போட்டோவுக்கு போஸ் கொடுத்து விட்டு சென்ற பின்பு மீதமுள்ள சைக்கிளை தமிழே தெரியாத ஹிந்தி ஆட்களை கொண்டு வழங்கப்பட்டதால் மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தனர். அப்போது ஹிந்தியில் மாற்றுத்திறனாளிகளை கடுமையாக வசைபாடியபடியே சம்பந்தப்பட்ட அலிம்கோ நிறுவனத்தின் நிர்வாகிகள் அதட்டி பேசியதால் மாற்றுத்திறனாளிகள் கடும் அச்சமடைந்தனர். முறையான திட்டமிடுதல் இல்லாததாலும் முறையாக ஏற்பாடு செய்யப்படாததாலும் ஹிந்தி பேசும் நபர்களை வைத்து சைக்கிள்கள் வழங்கப்பட்டதால் மாற்றுத்திறனாளிகள் ஒன்றும் புரியாமல் குழப்பமடைந்தனர். இதனால் பல மணி நேரம் காத்து கிடந்து தங்களுக்குண்டான மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்களை வாங்கிச் செல்லும் அவல நிலைக்கு மாற்றுத்திறனாளிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.